இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் தரிசன வார்த்தை என்ற இந்த யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சிறை கைதிகள் வெளியே இருப்பவர்களைப் போல தாங்கள் இஷ்டப்பட்டதை உண்ண முடியாது. நாம் உடுத்திக்கொள்வது போல விரும்பிய ஆடைகளை அவர்கள் உடுக்க முடியாது. அவர்களுக்கென்று ஒரு யூனிஃபார்ம் உண்டு. புழுக்களும் பூச்சிகளும் நிறைந்த ஆகாரத்தை தான் உண்ண வேண்டிய கட்டாயம். இஷ்டமான இடங்களுக்கு வெளியே சுற்றவும் முடியாது. சுதந்திரம் கிடையாது. அதே போல்தான் விரும்பிய வேலையை விரும்பிய ஷிஃப்டில் செய்ய முடியாது. வெளியே விடுதலை, சுதந்திரம், வாய்க்கு சுவையான ஆகாரம், அழகான ஆடைகள், நினைத்த நேரத்தில் பீச், பார்க் என்று செல்லுவார்கள். உறவுகளை இவர்கள் நினைத்த நேரத்தில் பார்க்கவும் முடியாது. நண்பர்களோடு தொடர்பு கொள்ளவும் முடியாது. இன்றைக்கு சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரை வைத்து கொண்டிருக்கிற செல்போன் அவர்களுக்கு கிடையாது. சிறை என்பது அடைக்கப்பட்ட நிலை. கட்டளைகள், அதிகாரங்கள், அடக்குமுறைகள், தண்டனைகள் நிறைந்த இடம். எத்தனையோ பேர் சிறையில் இருப்பதில்லை. ஆனால் வெளியே வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் சிறையின் அனுபவத்தை தங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள். வேதனையான காரியம் சிறையிருப்பு. அனுதின வாழ்க்கைக்கு அது மாறானது. துன்பம், வியாதி, போராட்டம் என்னும் சிறை பல பேருக்கு உண்டு. இதில் வாடி வதங்கி களையிழந்து போயிருப்பார்கள். இது வெளியே இருப்பவர்களுக்கு தெரியாது. உள்ளான வாழ்வில் வேதனையோடு, சஞ்சலத்தோடு, மனபாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷமாய் தங்களுக்கு மன வாழ்க்கை அமைகிறது என்று எத்தனையோ பேர் கனவு கண்டு கொண்டு வருவார்கள். ஆனால் அந்த மன வாழ்க்கையை அவர்களுக்கு சிறை வாழ்வாய் மாறுவதும் உண்டு. மனுக்குலத்திற்கு எதிரான பொல்லாத பிசாசு தெய்வ மக்களுக்கு விரோதமாக பலவித கொடுமையான தீமையான காரியங்களை செய்கிறான். இப்படிப்பட்ட சிறையிருப்புகளில் அநேகர் சிக்குண்டு கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளுக்கோ உத்தமமாய் ஊழியம் செய்கிற ஊழியர்களுக்கும் பொல்லாத சத்ரு அநேக வேதனைகளை, நெருக்கங்களை, போராட்டங்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறான். யோபு பக்தனின் வாழ்க்கையில் அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று அவனுடைய சிநேகிதர்கள் கண்டார்கள் என்று யோபு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே காணலாம். இப்படிப்பட்ட சிறையிருப்பில் இருக்கும் உங்கள் சிறையிருப்பை திருப்ப தேவன் சித்தம் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன் என்று தீர்மானித்து உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சிறையிருப்பை மாற்றும்போது நிறைவான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வரும். பூரண வயதுள்ளவர்களாய் ஆயுசை கூட்டி உங்கள் தலைமுறைகளையும் கர்த்தர் வாழ்வாங்கு வாழ வைப்பார். உங்கள் சிறையிருப்பை இன்றோடு மாற்றி இதுவரை காணாத அரிய பெரிய காரியங்களை உங்களுக்கு நிச்சயமாய் தேவன் செய்வேன் என்று சொல்லுகிறார். பிறர் முன் நீங்கள் வெட்கப்பட்டு தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை தீவிரமாய் சத்துரு நீங்கள் அப்படிப்பட்ட வெட்கத்துக்குள்ளாக கடந்து போக வேண்டும் என்று அவன் செயல்படுகிறான். பிறர் முன் இனி கண்ணியமாய் மேன்மையாய் நீங்கள் வாழ்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். தேவனாகிய கர்த்தரிடத்தில் மாத்திரம் பக்தி வைத்து அவருக்கு வைராக்கியத்தை காண்பித்து அவரை கனப்படுத்துங்கள். வாழ்வின் பல்வேறு போராட்டமும் ஏதோ ஒரு வகையில் சிறைக்கு ஒத்த வாழ்க்கையை வாழ்வது போலதான் இருக்கிறது. நீங்கள் அவரை நம்புவதால் இதுவரை இருந்த தலைக்கவிழ்வு, நிந்தனை, நிபசொல், விரல் நீட்டுதல், தூஷணம் இனி உங்கள் வாழ்க்கையில் இராது என்று வாக்களிக்கிறார். உங்களை சுதந்திரமாய் வாழ செய்வார். இதை நம்புங்கள். உங்கள் விலங்குகளை உடைப்பார். உங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்வார். என்றைக்கும் கலங்காமல் திகில் கொள்ளாமல் சுதந்திரமாய் வாழ்வீர்கள். இனி உங்கள் முகம் இருளடைவதில்லை. அவரை தேடுங்கள், அவர் சமாதானம் கொடுப்பார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். எங்கள் விடுதலையின் நாயகனே, குமாரன் விடுதலை ஆக்கினால் உண்மையாகவே நாங்கள் விடுதலையாவோம் என்று வேத வசனம் சொல்லுகிறதே. உங்களை குறித்து நீர் எங்களை குறித்து நீர் தீர்மானித்த உம் சித்தத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எத்தனை காலம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு இருந்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சிறையிருப்பான வாழ்க்கையை, அதாவது ஆளோட்டிகளால் அடிக்கப்பட்டும் செய்த உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் இல்லாமையும் பசிக்கு நிறைவான உணவும் இல்லாமல் ஒரு இருண்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் மேலே உம்முடைய ஒளி வீசும்படியாக இந்த வேளையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய விலங்குகளை முறிப்பீராக. நாங்கள் பலனற்று போகிறோம். எங்கள் கூக்குரலை கேளும் கர்த்தாவே. நீரே எங்கள் இரட்சகர், நீரே எங்கள் மீட்பர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் சிறையிருப்பை மாற்றி எங்களுக்கு சிங்காரத்தை தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் இந்த செய்தி உங்களை விடுதலையாக்கும். மற்றவர்களும் இப்படிப்பட்ட சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக இந்த செய்தியை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.